ஒரு ஆளு என்ன கேளுங்க. அறநூறு ரூபா, அறநூறு, அறநூறு ஆளு. ஐநூத்தி ஐம்பது, ஐநூத்தி ஐம்பது. நான் தர மாட்டேன், அள்ளி வாளியில் வச்சிருவேன். ஐநூத்தி ஐம்பது ரூபா கிலோ. இரநூறு கடை கேட்கலன்னா அதுக்கு என்ன வேலை? ஐநூத்தி ஐம்பது ரொக்கம்.
யாருக்கு? ஆனந்தனே உங்களுக்கா?
பேர் எழுதிக்கிறேன்.
மேரியா?
ஆனையா ஐநூறு சொல்லுவேன்.
ஆனந்த் ஆனந்த்
ஆனந்தம் இல்லையா?
போட்டது யாரு?
பச்சை பச்சை ஒரு ராசி எழுதி எடுத்து.
மீன் நல்ல மீன் தான்ப்பா, மீன் நல்ல மீன்.
இப்போ விலை மீன் நல்ல மீன் நூற்றி ஐம்பது ரூபா, நூற்றி ஐம்பது. விலை மீன் நல்லா இருக்கு. அதை தனியாக போட்டால் நூறுரூவா கொடுத்துருவேன். நூற்றம்பது. நல்ல மீன் என்ன ஒன்று படுறனால ஒன்று போகிறாங்க. போங்க போங்க போங்க.
நூத்தி இருபது போட்டா அந்த சாமியா?
ராசு ராசு. இப்போ ஐம்பது ரூபா, அறுபது ரூபா. சேர்ந்த மீன் அல்லுங்க அல்லுங்க அல்லுங்க. தலைஞ்சா நூற்றி இருபது ரூபா. ராஜி வெங்கடியாலா மீனை போறீங்க. கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது. நேரம் இது இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி ஐம்பது வாங்கலாமே. இருநூத்தி ஐம்பது ரூபா நேரம் வாங்க மாட்டேன். இருநூத்தி ஐம்பது வாங்க.
அண்ணா பேரு? மணி. மணி.
நூத்தி இருபது ரூபா முத்து.
அண்ணா பண்ணிடுண்ணே பண்ணிடுண்ணே. இது வேணுமா? இது வேணுமா?
நேரம் நூறு ரூபா.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி ஐம்பது ரூபா பன்னீர் எழுதிருங்க. போங்கண்ணே, போட்டி இல்லைன்னா நீங்க குறைச்சி கேட்கக்கூடாதா? முன்னூத்தி ஐம்பது ரூபா எடுங்க. ஓ போட்டாச்சு, கொடுத்தாச்சு.
கேளுங்க, நூத்தி நாற்பது ரூபா. ராஜி எடு.
வேற என்ன இருக்கு? அவ்வளவுதானே? நண்டை போடுங்க. இந்த சிரா யாருக்கு வேணுமா? இருபது ரூபா, இருபது, இருபது, முப்பது ரூபா. ஆறு வயசு, பெரிய ஆறு வயசு. ஆ வா போடுங்க. முப்பது ரூபா. நான் கேளுங்க, முப்பது ரூபா. அதே அலிதான். கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி எண்பது, இருநூத்தி தொண்ணூறு ரூபா. ராமநாதன். இருநூத்தி தொண்ணூறு ராமநாதன். மா அண்ணனுக்கு நானூறுரூவா வர வச்சிருங்க. நானூறுரூவா வர வச்சிருங்க. ஆ கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது, நூத்தி எழுபது. உங்க பேர் சொல்லுங்கண்ணே.
இதுவும் வழிதானா?
ஆ இதுவும் அலிதான். நூத்தி எழுபது. அதுக்கடுத்து ரகுமான்.
இருங்க வர்றேங்க.
வாங்க. பச்சை கலர் ஆளு, பச்சை கலர் ஆளு.
இது யார் போடுறது?
வாங்க ரகுமான். கேளுங்க. எண்ணூறு ரூபாய், எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா, எண்ணூறு ரூபா கொடுத்துருவாங்கப்பா. தம்பி என்ன கொடுப்போம், நாளைக்கு பார்த்துக்குருவோம். எஸ் எஸ் எழுதிருங்க. எண்ணூறு ரூபா எஸ் எஸ். எண்ணூறு ரூபா எஸ் எஸ். கேளுங்க. இருநூறு ரூபாய் எழுங்க. இருநூறு ரூபாய், இருநூறு ரூபாய். பெரிய ஆறு வயசு.
போடுங்க, உங்க பேர் சொல்லுங்க. செந்தில். செந்தில் எழுதிருக்காங்க. பெரிய ஆறு வயசு இல்ல. செந்தில் இருநூறு. கேளுங்க. அறுநூறு ரூபாய், அறுநூத்தி பத்து, அறுநூத்தி இருபது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி ஐம்பது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது ரூபா, அறுநூத்தி எழுபது ரூபா ராமநாதன் அறுநூத்தி எழுபது. எடுத்து போங்க.
அறுநூத்தி ஐம்பது.
அதுக்கு ஆ ஐம்பது போடாதியா, ஏ பத்து ரூபாயாவது குறைச்சி போடும்.
ராம்ஜி ஐம்பது போடுங்க.
பத்து ரூபாய் ஏற்றிக்கிறேன், அதுவும் கரெக்டாக இருக்கு. அதுக்கடுத்து மாமா சனவன மாமா எழுதிருங்க. கேளுங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து, இரநூத்தி இருபது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி அறுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எழுபது, இரநூத்தி எண்பது, இரநூத்தி ஐம்பது, இரநூத்தி தொண்ணூறு, இரநூத்தி எண்பது. உங்க பேர் பாலா. இரநூத்தி எண்பது பாலா.
நண்டு இல்லைல.
இந்த வருது பாலா. அதுக்கடுத்து மல்ராசன் கேளுங்க. இருநூறு ரூபாய், இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது, இருநூறு ரூபாய் கம்பெனி. யார் போட்டது இருநூறு ரூபாய்க்கு? மல்ராசன்.
எவ்வளோ காசு கொடுத்துருங்க.
எவ்வளவு? வாங்க பொடி ஆள் பாருங்க. ஆறு வயசு பாருங்க. பொடி ஆளு, பொடி ஆளு வாங்க. பொடி ஆளு, சின்ன ஆள், இருக்கிறதுல சின்ன ஆளு. ராளை வந்து பாருங்க. கேளுங்க. முந்நூறு ரூபாய் கேளுங்க. முந்நூறு ரூபாய் பெரிய ஆறு வயசு. டப்புன்னு நீங்க என்ன கேட்காத மாதிரியே நின்றிய. நான்லாம் வச்சு பார்க்க மாட்டேன். முந்நூறு ரூபா பெரிய ஆறு வயசு.
ஏ, நீ யார் யார் போட்டது தெரிஞ்சுக்கிட்டீங்களா?
இருநூறுவா
ஆ, ரெண்டு இரநூத்தி எழுபது ரூபா, அது இரநூறுவா வாங்கிக்கிறேங்க.
தாங்க.
அண்ணா ஒரு நானூறுரூவா கொடுங்கண்ணே.
எண்பது எண்பது
கழிச்சுக்கிட்டாங்க, கழிச்சு.
காக்கா இந்த இருபது ரூபா. மாமா உங்களுக்கு எவ்வளோ மாமா? ஒரு கிலோ தானே?
பச்சை மீனே
என்ன வந்தியா?
நானூறு ரூபா, நானூத்தி பத்து ரூபா, நானூத்தி இருபது ரூபா.
வந்த காய்.
அது இப்போ கூட்டு வந்த ஆளை பற்றிலாம் ஏதோ வாங்கி கொடுக்குறாப்புல இல்லையா?
யாரு வேடா இங்க வாடா, நீ ஒரு நாளைக்கு மாட்டிக்கிறா அப்ப வாடா.
ஆ.
நண்டு கடையில நண்டு பெரிய நண்டு. நண்டு இல்லை, நானூறு ரூபா, நானூறு ரூபா நண்டு. முத்து ராஜன்.
ஓகே, ரெண்டாயிரத்தி இரநூறுவா இருக்கா? உங்களுக்கு எவ்வளோ?
இரநூத்தி எண்பது.
சாக்கையில போடுங்க, சாக்கையில, சாக்கையில போடுங்க, சாக்கையில போடுங்கப்பா.
ரொம்ப ஆசை ஆசை யாரை விட்டுது?
ஆசையா?
ஆ ஆசை எதுக்கு?
கொடுவால ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா கொடுவா.
என்னத்துக்கு என்னத்துக்கு ஆசை?
ஆயிரம் ரூபா கம்மி, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா கொடுவா.
பீடி இல்லடா. முந்நூறுரூவா எடுத்துக்கிட்டு
ஆயிரம் ரூபா, ஐநூறு ரூபா கம்மி.
ஆர்வோ
வெறும் முந்நூறு ரூபாயா?
நானூறுரூவாவும்.
ஆத்துல வந்தா அப்படித்தான் இருக்கு. நல்ல தண்ணி வரும்ல. இந்தாங்க, ஆயிரம் ரூபாய் இருங்க. சுமையில இருங்க. கேளுங்க, இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி அறுபத்தி எழுபது ரூபா ராஜி.
வா எங்க அவ்வளோ.
என்ன பத்து ரூபா வச்சுக்கோங்க. ஒரு ஆளு இல்லை, இருநூறு ரூபா, இருநூறு ஆளு. இதுதான் கறிக்கு நல்ல நாள். இருநூறு. இந்த ரொக்கம் இருங்க. எல்லாரும் கையில காசு, கடன்லாம் கிடையாது. கடன் கேட்டா வச்சுட்டு போயிருங்க. அதான் பேச்சு. கொஞ்சம் வச்சுப்பா. குடி பணத்தை கடன் சொன்னா வச்சுட்டு போயிருங்க மீன் எல்லாமே.
ஒடியா இல்லடா இருக்கு,
சொன்ன வேலை தான். சரி, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது.
ஒடியா இருக்கு. வாங்க
நீ இனிமே இந்த விட குறைக்காத, நானே குறைச்சிருவேன்.
விலை மீன் கிடைக்காதான்.
நூறு ரூபா கூட சொல்லுவேன், நீ குறைக்காத. முப்பது ரூபா இல்லைங்கப்பா. சரி, நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது ரூபா ராஜி. எடு. நூத்தி அறுபது. இப்போ நண்டையில எண்பது ரூபா ராஜி. அல்லு எழுபது ரூபா போடுங்க. அல்லு தூக்கு. இப்போ கனவை வேணாம், கனவை கேளுங்க. இரநூறுவா, இரநூத்தி பத்து ரூபா, இரநூத்தி இருபது ரூபா, முப்பது, நாற்பது ரூபா, இந்த ஐம்பது ரூபா அள்ளுங்க. கேளுங்க, எது கேளுங்க, அப்படியே எடுத்து போங்க. வேற சொல்லுங்க. இப்போ தலைஞ்சில எண்பது ரூபா. இப்போ கொடுவாங்களா? ஆயிரத்தி இரநூறுவா, ஆயிரத்தி இரநூறு, ஆயிரம் ரூபா, ஆயிரம் ரூபா கொடுவா. எடுங்க.
சரி போடுங்க, என் பேரை போடுங்க.
கேளுங்க, ஆயிரத்தி நூறு ரூபா, ஆயிரம் ரூபா எடுங்க. அது இப்பதானே போறாரு, அதை ஏன் பாக்குறீங்க? கேளுங்க, ஆயிரம் ரூபா. அதை விட பெருசு, அதே விலைக்கு அவத்தல ஆயிரம் ரூபாய்க்கு.
கொடுவா சூப்பரா இருக்கு.
கொடுவாய் போட்டு செவ்வளவு செவ்வளவு கட்டுறது என்ன விஷயமா நீங்க? தொள்ளாயிரம் ரூபா, நூறு ரூபா கம்மி.
சரி சரி சரி.
வாங்க, கொடு வாங்குறாளப்பா, கொடுவா.
கொடுவா நல்லா தானே உத்தரா இருக்கு.
நம்மளால ஐநூறு வந்துருக்கா.
வாங்க, கொடு வாங்குறாள் பாருங்க, கொடு வாங்குறாள் பாருங்க. கேளுங்க. அறுநூத்தி ஐம்பது ரூபா, அறுநூத்தி அறுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுபது, அறுநூத்தி எழுநூறு ரூபா பிடிங்கண்ணே.
எடுக்க முடியாது.
பிடிங்கண்ணே, பிடிங்கண்ணே, பிடிங்கண்ணே. அறுநூத்தி எண்பது பிடிங்க, பிடிங்க, பையன் பிடிங்க.
நம்மளே காட்டும்.
போங்க. அறுநூத்தி எண்பது. அண்ணா பேர் சொல்லுங்கண்ணே. ஆ சார். நண்டை பாருங்க, நண்டு வாங்குறாளப்பா, நண்டு வாங்குறாள் வாங்க. கேளுங்க. இருநூத்தி ஐம்பது ரூபா, இருநூத்தி ஐம்பது, இருநூத்தி அறுபது, இருநூத்தி எழுபது, இருநூத்தி எண்பது, முந்நூறு ரூபா பிடிங்க வாங்க.
ஏய் தம்பி
உங்களுக்கு நண்டு தரேன் இருங்க.
தலைமணி
முன்னூறு கலைமணி.
இது யார் தந்தது?
கேளுங்க. நூறு ரூபா, நூறு ரூபா, நூத்தி பத்து, நூத்தி பத்து, நூத்தி பத்து ரூபா தூண்டி ஆகி.
இந்தாங்க அறுநூத்தி எண்பது. இது எவ்வளோங்க?
அண்ணே ஒரு கிலோ இருக்குண்ணே.
தூண்டியா தூண்டியா எவ்வளவு?
கார்த்திகை அன்னைக்குன்னு விலைக்கு போயிட்டு ஆறு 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 தாளஞ்சிரவை கொண்டு வந்து நட்டமாக போட்டாச்சு.
என்ன இன்னைக்கு என்ன விசேஷம்? இந்த இன்னைக்கு என்ன விசேஷம்?
இன்னைக்கு ஒரு விசேஷம் இல்லையா, இன்னைக்கு சனிக்கிழமை, அவ்வளோதான். அதான் விசேஷம் விசேஷம்.
இன்னைக்கு சனிக்கிழமையா?
அதான் வாய் அது கூட யாவும் இல்லாமல் வந்து இல்லைடா.
நீ வெள்ளிக்கிழமை இல்லை தலைவரே?
காக்கா கம்பெனி
இன்னைக்கு சனிக்கிழமையாங்க.
ஆஹா, இன்னைக்கு வெள்ளிக்கிழமை தான். இல்லையே, வெள்ளிக்கிழமை தான்.
சனிக்கிழமை மாதிரி இருக்கு.
சனிக்கிழமை மாதிரி போயிட்டுருக்கு.
நானே அதான் முடிச்சு விட்டேன். நீ சொன்னோடனே எனக்கு ஆச்சு வந்து இந்த வாரம் நம்ம தொழுதுருக்கணுமே, தொழுவலேன்னு.
வாங்க மீன் வாங்குறாளப்பா,
சனிக்கிழமை மாதிரி போயிட்டு இருக்கு.
மீனை பாருங்க.
சனிக்கிழமை மாதிரி தான் போயிட்டுருக்கு.
கேளுங்க. நூத்தி ஐம்பது ரூபா, நூத்தி அறுபது, நூத்தி எழுபது, நூத்தி எண்பது, நூத்தி தொண்ணூறு, இருநூறு, இருநூத்தி பத்து, இருநூத்தி பத்து, இருநூத்தி இருபது, இருநூத்தி இருபது ரூபா மணி.
நீ சொன்னோடனே நானே சித்தனை முடிச்சுட்டேன். நான் கூட நினைச்சேன் இன்னைக்கு என்னடா இல்லையா,
நான் அங்கிட்டு போங்க நிறையா இருக்காங்களா, அப்போ சனிக்கிழமை தான் அப்படின்னு நான் சொல்கிறேன், உன்கிட்ட சொல்கிறேன்.
சனிக்கிழமை மாதிரி தான் இருக்குது.
வெள்ளிக்கிழமை என்னைக்கு பார்ப்பேன் இந்த மாதிரி கூட்டத்தில்.
கேளுங்க. முன்னூத்தி ஐம்பது ரூபா, முன்னூத்தி அறுபது, எழுபது, எண்பது ரூபா, நூத்தி எண்பது, முன்னூத்தி தொண்ணூறு ரூபா, தொண்ணூறு, தொண்ணூறு ரூபா எடுக்க.
எத்தனை இது
இந்த மாதிரி கூட்டம் வெள்ளிக்கிழமை நான் என்னைக்கும் பார்த்ததில்ல.
ஆ அதைத்தான் அதுக்கு தான் சொல்கிறேன்.
அதான் எதுவும் விசேஷமான உன்கிட்ட கேட்டேன்.
இன்னைக்கு தான் சனிக்கிழமை, விசேஷம்லாம் கிடையாது. வெள்ளிக்கிழமை இங்கே மீனை தூட்டு போகிறா.
கேளுங்க. நானூறு ரூபா, நானூத்தி பத்து, நானூத்தி ஐம்பது, அறுபது, எழுபது, எண்பது, தொண்ணூறு ரூபா, நானூத்தி தொண்ணூறு எடுங்க.
வெள்ளுவட்டு காலையில வெள்ளுவட்டுச்சு, நல்ல விலைக்கு வித்தாச்சு. நல்ல விலைக்கு வித்தாச்சு. தங்கராஜனெல்லாம் புதிராள் ஆயிரத்தி இரநூறு அதை வர வச்சிருங்க மணி. அந்த கணக்கு ஒன்று இருக்கு, அது இருக்க வேணாம். வச்சுக்கடா, இருக்கட்டும்.
தள்ள தள்ள இருநூறு ரூபா, இருநூத்தி.